ஒரு வழியாக கிட்டத்தட்ட ஏழாம் அறிவுக்கு பிறகு சூர்யாவுக்கு ஒரு பிரம்மாண்டமான சரித்திர படமாக அமைய போகுது இந்த kanguva படம். ஏழாம் அறிவாச்சு பார்த்தீங்கன்னா முதல் ஒரு இருபது நிமிஷம் தான் பீரியட் ஃபிலிமாக வரும். பட் இந்த kanguva கிட்டத்தட்ட அறுபது சதவீத காட்சிகள் பார்த்தீங்கன்னா அந்த பீரியாட்டிக் ஃபிலிம் தான் வருது. நாற்பது சதவீதம் லைவ்ல நடக்கிற கதை. ஸோ சூர்யாவுக்கு மிகப்பெரிய அளவில் முக்கியமாக இந்த படம் வந்து நிச்சயமாக அமையும் அப்படி தான் சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, சூர்யாவை தவிர siruthai siva, ஏன் தமிழ் சினிமா தாண்டி தென்னிந்திய சினிமாலேயே இப்படி ஒரு படைப்பு வந்ததில்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் இந்த படைப்பை நம்ம siruthai siva அவர்கள் செதுக்கியிருக்காரு. இப்போ இந்த படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைலாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. குறிப்பாக இந்த படத்தோட டப்பிங் பணியை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ சில நாட்களாகவே பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யா அவர்கள் இந்த kanguva படத்துக்காக டப்பிங் பேசிகிட்டு இருக்க அந்த ஸ்டில்ஸ் எல்லாம் வந்து ப பயங்கர வைரலாயிட்டு இருக்கு. இப்போ டப்பிங் பேசி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டோட்டல் படத்தையும் முழு படத்தையும் பார்த்தீங்கன்னா அவர் பார்த்துருக்காரு. பார்த்த உடனே சிறுத்தை சிவாவிடம் அவர் சொன்னது என்ன அப்படின்னா, இந்த படம் உங்களுக்கு மட்டும் இல்லை எனக்கு மட்டும் இல்லை, நிச்சயமாக இந்திய சினிமாவே ஒரு பெருமைப்படுற படமாக இருக்கும் அப்படின்னு சொன்னவர். இன்னொரு மிக முக்கிய விஷயம் சொல்லிட்டாராம். அதாவது கிமு கிபி மாதிரி இனி தமிழ் சினிமாவை கங்குவாவுக்கு முன் கங்குவாவுக்கு பின் காமு காப்பின்னு பிரிக்கிற அளவுக்கு உங்களோட கேரியும் சரி என் கேரியும் சரி வேற லெவலுக்கு உயரப்போகுது அப்படின்னு உற்சாகம் மிகுந்த வார்த்தைகளை பகிர்ந்து பாராட்டியிருக்காரு சூர்யா அவர்கள். ஸோ சூர்யாவோட இந்த அங்கீகாரத்தையும் பாராட்டையும் கேட்டுக்கிட்ட சிறுத்தை சிவார்கள் அவரை வந்து ரொம்பவே மனம் நெகிழ்ந்து போய் நன்றி சொல்லியிருக்காரு. ஸோ அண்ணாத்த பட தோல்விக்கு அப்புறம் அவருக்கு ஏகப்பட்ட கேலி கிண்டல்லாம் எல்லாரும் பண்ணாங்க. பட் அதற்காக வந்து அவர் சோர்ந்து போகாமல் எல்லா வெறியும் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு செயல் மூலம் அந்த ஒரு பெரிய விஷயத்தை சாதிச்சிருக்காரு. நிச்சயமா சூர்யா என்னை பார்த்து பிரமித்த அந்த kanguva படத்தை விரைவில் இந்திய சினிமா முழுக்க பார்த்து நிச்சயமா பிரமிக்க போறாங்க அப்படிங்கிறது உறுதி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ siruthai siva suriya இந்த காம்பினேஷனில் உருவாகியிருக்க kanguva படத்துக்காக யாரெல்லாம் ஆர்வமாக காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.